ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஃபிஃப்டீன் டிபிஓவில் என்ன நடக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஃபிஃப்டீன் டிபிஓ அப்படின்றது fifteen days past ovulation. உங்களுக்கு ஓவுலேஷன் முடிஞ்சு பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு. சப்போஸ் நீங்கள் ஃபிஃப்டீன் டிபிஓவில் இப்போ இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு சில ஏர்லி ப்ரெக்னன்சி சிம்டம்ஸ் இருக்கலாம், ஒரு சிலருக்கு இல்லாமையும் இருக்கலாம். ஏன் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆல்ரெடி இம்ப்ளான்டேஷன் நடந்து முடிஞ்சிருக்கும். இந்த டைமில் நார்மலாக இம்ப்ளான்டேஷன் எப்போ நடக்கும், இம்ப்ளான்டேஷன் விண்டோன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். Six to twelve days past ovulation. Six டிபிஓலேருந்து twelve டிபிஓக்குள்ளே ovulation, அதாவது இம்ப்ளான்டேஷன் நடந்து முடிஞ்சிருக்கும். காமனாக பார்த்தீங்கன்னா எட்டுலேருந்து பத்து டிபிஓலேயே நிறைய பேருக்கு நடந்து முடிஞ்சிடும். இந்த டைமில் வந்து நமக்கு இம்ப்ளான்டேஷன் நடக்கிறப்ப தான் implantation bleeding இருக்கும். இது எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபெர்டிலைஸ் ஆனதுக்கப்புறம், ஓவுலேஷன் டைமில் வெளியே வர எக்கு ஃபெர்டிலைஸ் ஆனதுக்கப்புறம் டென் டு ஃபோர்டீன் டேஸில் இந்த implantation bleeding வந்து இருக்கலாம். implantation bleeding அப்படின்றது brown discharge அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒன் ஆர் டூ ட்ராப்ஸ் இருக்கும், ஒன் ஆர் டூ டேஸ் இருக்கலாம். லைட் ஸ்பாட்டிங் அந்த மாதிரி இருக்கும். இது ப்ரௌனாவோ இல்லை பிங்க் கலராவோ அந்த மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்குது. ஃபிஃப்டீன் டிபிஓவில் உங்களுக்கு வந்து அடிவயிறு வலி, முதுகு வலி இந்த மாதிரி சிம்டம்ஸும் இருக்க வாய்ப்பு இருக்குது. இதை வந்து இம்ப்ளான்டேஷன் கிராம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இம்ப்ளான்டேஷன் கிராம்ஸ் அப்படின்றது மென்ஸ்ட்ரல் கிராம்ஸ் மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் ஆக போகுது அப்படின்னாலும் இதே மாதிரி தான் பெயினாக இருக்கும். ஆனால் இம்ப்ளான்டேஷன் கிராம்ஸ் அப்படின்றது ஏதோ ஒரு சைடு வந்து உங்களுக்கு இருக்க வாய்ப்பு இருக்குது. இது லெஃப்ட் சைடோ ரைட் சைடோ இருக்க உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. பிடிச்சி இழுக்கிற மாதிரி, ஒரு மாதிரி குத்துற மாதிரி அந்த மாதிரிலாம் இருக்க வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு இம்ப்ளான்டேஷன் அந்த டைமில் நடக்குது அப்படின்னா. இம்ப்ளான்டேஷன் நடந்ததுக்கப்புறம் நமக்கு ஹார்மோனல் சேஞ்சஸ் வந்து நடக்கும். ப்ரொஜெஸ்ட்ரான், ஹெச்சிஜி, ஈஸ்ட்ரோஜன் இந்த மாதிரி நிறைய ஹார்மோன் சேஞ்சஸ் வந்து நடக்கும். ஈஸ்ட்ரோஜன், ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் வந்து அதிகமாக ஆரம்பிக்கும் இம்ப்ளான்டேஷன் நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா. அதே போல் ஹெச்சிஜி ஹார்மோனும் ஹெச்சிஜின்ற ப்ரெக்னன்சி ஹார்மோனும் அதிகமாக ஆரம்பிக்கும். ஸோ இந்த ஹார்மோன் தான் நம்ம ப்ரெக்னன்சி கிட்டில் பாசிட்டிவோ நெகட்டிவோ வரத்துக்கான காரணம் இந்த ஹெச்சிஜி ஹார்மோன். ஸோ இப்போ ஃபிஃப்டீன் டிபிஓவில் உங்களுக்கு வந்து பீரியட் வந்து லேட்டாக ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்களுக்கு டுவெண்ட்டி எயிட் டேஸ் சைக்கிளாக இருந்தால் உங்களுக்கு ஃபோர்டீன் டிபிஓவில் பீரியட்ஸ் ஆகிடணும், பீரியட்ஸ் ஆகிருக்கும். அப்படி ஆகலை, நீங்கள் ஃபிஃப்டீன் டிபிஓவில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் ஒன் டே தள்ளி போயிருக்கு அப்படின்றது அர்த்தம். ஆல்ரெடி உங்களுக்கு நீங்கள் கால்குலேட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து உங்களுடைய லூட்டியல் ஃபேஸ். லூட்டியல் ஃபேஸ் அப்படின்றது உங்கள் ஓவுலேஷனுக்கும் அடுத்த பீரியட்க்கும் இருக்கக்கூடிய ஃபேஸ் தான் இந்த லூட்டியல் ஃபேஸ். ஸோ ஃபிஃப்டீன் டிபிஓவில் உங்களுக்கு வந்து ஆல்ரெடி பீரியட் வந்திருக்கும். நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இல்லைன்னா உங்களுக்கு வந்து பீரியட் வந்திருக்கும். ஸோ ஃபிஃப்டீன் டிபிஓவில் உங்களுக்கு வந்து பீரியட் வரலை அப்படின்னா உங்களுக்கு வந்து அதுதான் உங்களோட first day of missed period. Period தள்ளி போய் ஒரு நாள் ஆயிருக்கு அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஸோ இந்த லூட்டியல் ஃபேஸ் அப்படின்றது ஒன்பதுலேருந்து பதினாறு நாள் வரைக்கும் இருக்கலாம்.
ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா டென் டிபிஓலேயே உங்களுக்கு ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ் வந்து தெரிய ஆரம்பிச்சிருக்கும். ஒரு சிலருக்கு வந்து ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் டிபிஓ வரைக்கும் எந்த சிம்டமும் இல்லாமே கூட இருக்கலாம். ஒரு சிலருக்கு லேட்டாக கூட இந்த சிம்டம்ஸ்லாம் இருக்கலாம். என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் டிபிஓவில் ஆல்ரெடி நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன், இதை பற்றி பேசியிருக்கோம். implantation bleeding இருக்கலாம், இல்லைனா லைட் ஸ்பாட்டிங் இருக்கலாம், அடிவயிறு வலி, முதுகுற முதுகு வலி. சப்போஸ் உங்களுக்கு அடிவயிறில் இழுக்கிற மாதிரி குத்துற மாதிரி அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா அது வந்து இம்ப்ளான்டேஷன் கிராம்ஸாக இருக்க வாய்ப்பு இருக்குது. பிரெஸ்ட் சேஞ்சஸ் இருக்கும், அதுக்கப்புறம் டயர்ட்னஸ், குமட்டல், தலைவலி, ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷன், பேக் பெயின், அதுக்கப்புறம் பாடி டெம்பரேச்சர். உங்களோட பாடி டெம்பரேச்சர் வந்து நேச்சுரலாக உங்கள் ஓவுலேஷன் நடந்ததுக்கப்புறம் அதிகமாக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு பீரியட்ஸ் வர வரைக்கும் அதிகமாகவே இருக்கும். சப்போஸ் உங்களோட எக் வந்து ஃபெர்டிலைஸ் ஆகிருக்கு அப்படின்னா உங்களோட பாடி டெம்பரேச்சர் வந்து அதே ரேஞ்சில் இருக்கும், அதிகமாகவோ கம்மியாகவோ ஆகாமல் அதே ரேஞ்சில் இருக்கும். ஸோ ஃபிஃப்டீன் டிபிஓவில் இருக்கக்கூடிய சிம்டம்ஸ் வந்து நிறைய பேருக்கு பீரியட்ஸ் டைமில் இருக்கக்கூடிய சிம்டம்ஸ் மாதிரியே தான் இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு பீரியட்ஸ் தள்ளி போகுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஃபிஃப்டீன் டிபிஓவில் கண்டிப்பாக டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாசிட்டிவ் டெஸ்ட் வரதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம ப்ரெக்னென்சி கிட்டில் ஹெச்சிஜின்ற ஹார்மோன் தான் டிடெக்ட் பண்ணி கொடுக்கும். ஹெச்சிஜி வந்து ஒவ்வொரு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்கும் டபுள் ஆகும் அப்படின்றதுனால நீங்கள் வந்து ஃபோர்டீன் டிபிஓ அல்லது ஃபிஃப்டீன் டிபிஓவில் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது பாசிட்டிவ் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போது உங்களுக்கு ஃபெயிண்ட் லைன் வருது அப்படின்னா இப்போ உங்களுக்கு ஃபெயிண்ட் லைன் வருதுன்னா அதுக்கு வந்து ரெண்டு மீனிங் இருக்கலாம். இப்போ ஃபிஃப்டீன் டிபிஓவில் நீங்கள் டெஸ்ட் எடுக்கும்போது ரெண்டு கோடு டார்க்காக வரல, ஒரு கோடு வந்து டார்க்காக வருது, இன்னொரு கோடு வந்து ரொம்ப லேஸாக வருது அப்படின்னா ரெண்டு மீனிங் இருக்கலாம். ஒன்று வந்து ஃபெயிண்ட் லைனாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கலாம். ஆனால் ஹெச்சிஜி லெவல் வந்து உங்களுக்கு இன்னும் லோவாக இருக்குது, அது அதிகமாகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். அதிகமானதான் உங்களுக்கு டார்க்காக ரெண்டு கோடு வரும். அப்படி இல்லை அப்படின்னா ஃபெயிண்ட் லைன் இன்னொரு ரீசன் என்னவாக இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா எவாப்ரேஷன் லைனாக இருக்கலாம். எவாப்ரேஷன் லைன் எப்போ வரும் அப்படின்னா உங்களோட ப்ரெக்னன்சி டெஸ்ட் வந்து ரொம்ப நேரம் எடுக்குது. நீங்கள் வந்து ஒரு கிட்டில் வந்து பார்க்கும்போது ஃபைவ் மினிட்ஸில் ரீட் பண்ணணும், ரிசல்ட்டை ரீட் பண்ணணும்னு போட்டிருக்கு. ஆனால் நீங்கள் வந்து டென் மினிட்ஸ் கழித்து பார்க்கும்போது ஒரு கோடு வந்திருக்கு, ஆனால் ஃபைவ் மினிட்ஸில் கோடு வரல, டென் மினிட்ஸில் கோடு வந்திருக்கு அப்படின்னா அது வந்து எவாப்ரேஷன் லைனாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ உங்களுக்கு வந்து பாசிட்டிவ் வந்திருக்கு, எந்த சிம்டமும் இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. Fifteen days past ovulation அப்படின்றது இன்னுமே வந்து ரொம்ப ஏர்லியாக தான் நம்ம பார்த்துருக்கோம். ஏன்னா ப்ரெக்னன்சி டிலேயே ஒரே ஒரு நாள் தான் இருக்குது, சிம்டம்ஸ்லாம் வரதுக்கு இன்னும் டைம் கூட இருக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து எட்டுலேருந்து பத்து டிபிஓலேயே சில சிம்டம்ஸ்லாம் தெரிய ஆரம்பிச்சிடும். ஒரு சிலருக்கு வந்து லேட்டாக தான் வரும், ரெண்டு மூணு வாரம் கழித்து கூட உங்களுக்கு சிம்டம்ஸ் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுக்கு சிம்டம் இல்லைன்னா கவலைப்பட தேவையில்லை. இப்போது உங்களுக்கு நெகட்டிவ் வருது, ஃபிஃப்டீன் டிபிஓவில் நெகட்டிவ் வருது, ஆனால் பீரியட்ஸ் வரல அப்படின்னா ப்ரெக்னென்சி டெஸ்ட் நீங்கள் எடுத்து பார்க்கும்போது ஃபிஃப்டீன் டிபிஓவில் நெகட்டிவ் வருது, ஆனால் பீரியட் வரல அப்படின்னா நீங்கள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்க பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஒவ்வொருத்தங்களோட உடம்பும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து நெகட்டிவ் வந்துச்சுனாலும் நீங்கள் வந்து வருத்தப்பட தேவையில்லை. உங்களுக்கு பீரியட் வரல அப்படின்னா நீங்கள் இன்னும் ஒரு டூ த்ரீ டேஸ் கழித்து பார்க்கலாம், இல்லைனா ஒன் வீக் கழித்து திரும்ப டெஸ்ட் எடுத்து பார்க்கலாம். ஏன் இப்படி நெகட்டிவ் வரதுக்கான காரணம் என்னவாக இருக்கும் பார்த்தீங்கன்னா ஹெச்சிஜி தான். ஹெச்சிஜி வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு கிட்டில் டிடெக்ட் பண்ணுற அளவுக்கு வந்திருக்காது. ஸோ அதனால் உங்களுக்கு நெகட்டிவ் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃபிஃப்டீன் டிபிஓ அப்படின்றது இனிமேல் இயர்லி ப்ரெக்னன்சி. இந்த டைமில் உங்களுக்கு ஒரு சில சிம்டம்ஸ்லாம் தெரிய தெரிய ஆரம்பிச்சிருக்கும். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா implantation bleeding, implantation cramps இந்த மாதிரி இருக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து ஃபிஃப்டீன் டிபிஓ அப்படின்றது அஃபிஷியலாக உங்களோட பீரியட்ஸ் வந்து டிலே ஆகிருக்கு அப்படின்றது அர்த்தம். உங்களுக்கு ரெகுலர் சைக்கிளாக இருந்தது அப்படின்னா ஃபிஃப்டீன் டிபிஓவில் உங்களுக்கு பீ பீரியட்ஸ் வந்து ஒரு நாள் தள்ளி போயிருக்கு. ஸோ ஃபிஃப்டீன் டிபிஓவில் நீங்கள் டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பாசிட்டிவ் வரதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. சப்போஸ் நெகட்டிவ் வந்ததுன்னா நீங்கள் இன்னுமே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஹெச்சிஜி லெவல் வந்து தேவையான அளவுக்கு இன்னும் அதிகமாகலை. அதே மாதிரி உங்களுக்கு ஃபிஃப்டீன் டிபிஓவில் ஃபெயிண்ட் லைன் வருது அப்படின்னாலும் நீங்கள் ப்ரெக்னென்ட் தான். ஹெச்சிஜி வந்து லோவாக இருக்குது, ஹெச்சிஜி லெவல் வந்து லோவாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி ஃபெயிண்ட் லைன் வந்ததுன்னா ரெண்டு மூணு நாள் கழித்து இன்னும் திரும்ப இன்னொரு தடவை டெஸ்ட் எடுத்து பார்க்குறது ரொம்ப நல்லது. அப்போ தான் நமக்கு அக்யூரேட்டான ரிசல்ட் கிடைக்கும். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.